கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உடைந்த பாத்திரம் நான். விடுதலை பயணம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். மோசே ஆண்டவரிடம், ஐயோ ஆண்டவரே, நீர் உமது அடியானிடம் பேசுவதற்கு முன்போ பேசிய பின்போ நாவன்மை அற்றவன் நான். ஏனெனில் எனக்கு வாய் திக்கும் நாவும் குளறும். பிரியமானவர்களே, எகிப்திலிருந்து இஸ்ராயேல் மக்கள் பார்வோனால் கொடுமைப்படுத்தப்படுவதை இறைவன் காண்கிறார். அவர்களை விடுவிப்பதற்காக மோசேயை தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் மோசே ஆண்டவரிடம் தான் தகுதியற்றவன் என்றும் தன்னால் முடியாது என்றும் வாய் திக்கும் நாவும் குளறும் என்று கூறுகிறான். ஆனால் இறைவன் மோசேயை கொண்டே இஸ்ராயேல் ஜனங்களை வழிநடத்துகிறார். அன்பானவர்களே, இறைவனுடைய அழைப்பு உங்களை தேடி வரும்போது அதை உதறாதீர்கள். பயனற்ற உங்களை பயனுள்ள பாத்திரமாக மாற்றுவார். என்னால் முடியாது என்று கூறாமல், இதோ நான் ஆண்டவரின் அடிமை அடிமை என்று மரியாளை போன்று உங்களை தாழ்த்துங்கள். இறைவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். மோசே எகிப்தில் பார்வோனின் அரண்மனையிலே வளரும்போது எகிப்தின் கலைகள் அனைத்தும் கற்று தேர்ந்தான். சொல்லிலும் செயலிலும் வல்லவனாய் விளங்கினான். இப்படிப்பட்ட மோசே எப்படி திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவனானான்? இடைப்பட்ட வனாந்தர வாழ்க்கை அவனை மாற்றியது. இன்று நாமும் தேவ மகிமையை அநேக நேரங்களில் இழந்து இறைவனை விட்டு தூரம் போகிறோம். எனவேதான் இறை சித்தத்தை நிறைவேற்ற முடியாமல் பலனற்றவர்களாகி விடுகிறோம். பல்வேறு விதமான பிரச்சனைகளால் மூழ்கடிக்கப்படுகிறோம். எனவே நாம் இறைவனை உறுதியாய் பிடித்து கொள்வோம். அன்பு இறைவா, உலக பிரச்சனைகள், வேலை பளு, கவலைகள் எங்களை உம்மை விட்டு பிரிக்காதவாறு நாங்களும் மரியாளை போன்று நல்ல பங்கை தேர்ந்தெடுக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.